Do you all know why we celebrate Pillaiyar Nombu?
Yes, Pillaiyar Nombu is an event that only Nattukottai Chettiar celebrate as a community.
Nattukottai Nagarathar Kaveri பூம்பட்டினத்திலிருந்து கார்த்திகை தீபம் அன்னைக்கு ட்ரேட் பண்றதுக்காக கப்பல்ல சென்றார்கள்.
அவங்க கப்பல்ல போறப்ப சூறாவளி காற்று பயங்கரமா வந்தது. அதனால அவங்க என்ன திசையில போறாங்கன்னே தெரியல. நாட்கணக்குக்காக அவங்க வேஷ்டியில இருந்து ஒரு நூல் எடுத்து வச்சாங்க எல்லா நாளும் 21 நாளுக்கு.
21 நாள் கரை பார்த்தாங்க.
அவங்க 21st டே கரை போய் சேர்ந்ததுக்கு அப்புறம் அவங்க மரகத பிள்ளையார் வந்து வச்சு சாமி கும்பிட்டாங்க. அவங்க வச்சிருந்த வெல்லமும் அரிசி மாவையும் வச்சு அவங்க ஏல மாவு பண்ணி சாமி கும்பிட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க 21st டே போய் சேர்ந்தது வந்து சதுரமும் சஷ்டியும் சேர்ந்தனால வந்து நம்ம வந்து பிள்ளையார் நோன்பு அப்படின்னு சொல்லி கொண்டாடுறோம்.
Do you all know why we celebrate Pillaiyar Nombu?
Thank you so much, guys.
Yes, Pillaiyar Nombu is an event that only Nattukottai Chettiar celebrate as a community.
Nattukottai Nagarathar Kaveri பூம்பட்டினத்திலிருந்து கார்த்திகை தீபம் அன்னைக்கு ட்ரேட் பண்றதுக்காக கப்பல்ல சென்றார்கள்.
அவங்க கப்பல்ல போறப்ப சூறாவளி காற்று பயங்கரமா வந்தது. அதனால அவங்க என்ன திசையில போறாங்கன்னே தெரியல. நாட்கணக்குக்காக அவங்க வேஷ்டியில இருந்து ஒரு நூல் எடுத்து வச்சாங்க எல்லா நாளும் 21 நாளுக்கு.
21 நாள் கரை பார்த்தாங்க.
அவங்க 21st டே கரை போய் சேர்ந்ததுக்கு அப்புறம் அவங்க மரகத பிள்ளையார் வந்து வச்சு சாமி கும்பிட்டாங்க. அவங்க வச்சிருந்த வெல்லமும் அரிசி மாவையும் வச்சு அவங்க ஏல மாவு பண்ணி சாமி கும்பிட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க 21st டே போய் சேர்ந்தது வந்து சதுரமும் சஷ்டியும் சேர்ந்தனால வந்து நம்ம வந்து பிள்ளையார் நோன்பு அப்படின்னு சொல்லி கொண்டாடுறோம்.
Do you all know why we celebrate Pillaiyar Nombu?
Thank you so much, guys.
Yes, Pillaiyar Nombu is an event that only Nattukottai Chettiar celebrate as a community.
Nattukottai Nagarathar Kaveri பூம்பட்டினத்திலிருந்து கார்த்திகை தீபம் அன்னைக்கு ட்ரேட் பண்றதுக்காக கப்பல்ல சென்றார்கள்.
அவங்க கப்பல்ல போறப்ப சூறாவளி காற்று பயங்கரமா வந்தது. அதனால அவங்க என்ன திசையில போறாங்கன்னே தெரியல. நாட்கணக்குக்காக அவங்க வேஷ்டியில இருந்து ஒரு நூல் எடுத்து வச்சாங்க எல்லா நாளும் 21 நாளுக்கு.
21 நாள் கரை பார்த்தாங்க.
அவங்க 21st டே கரை போய் சேர்ந்ததுக்கு அப்புறம் அவங்க மரகத பிள்ளையார் வந்து வச்சு சாமி கும்பிட்டாங்க. அவங்க வச்சிருந்த வெல்லமும் அரிசி மாவையும் வச்சு அவங்க ஏல மாவு பண்ணி சாமி கும்பிட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க 21st டே போய் சேர்ந்தது வந்து சதுரமும் சஷ்டியும் சேர்ந்தனால வந்து நம்ம வந்து பிள்ளையார் நோன்பு அப்படின்னு சொல்லி கொண்டாடுறோம்.
Do you all know why we celebrate Pillaiyar Nombu?
Thank you so much, guys.
Yes, Pillaiyar Nombu is an event that only Nattukottai Chettiar celebrate as a community.
Nattukottai Nagarathar Kaveri பூம்பட்டினத்திலிருந்து கார்த்திகை தீபம் அன்னைக்கு ட்ரேட் பண்றதுக்காக கப்பல்ல சென்றார்கள்.
அவங்க கப்பல்ல போறப்ப சூறாவளி காற்று பயங்கரமா வந்தது. அதனால அவங்க என்ன திசையில போறாங்கன்னே தெரியல. நாட்கணக்குக்காக அவங்க வேஷ்டியில இருந்து ஒரு நூல் எடுத்து வச்சாங்க எல்லா நாளும் 21 நாளுக்கு.
21 நாள் கரை பார்த்தாங்க.
அவங்க 21st டே கரை போய் சேர்ந்ததுக்கு அப்புறம் அவங்க மரகத பிள்ளையார் வந்து வச்சு சாமி கும்பிட்டாங்க. அவங்க வச்சிருந்த வெல்லமும் அரிசி மாவையும் வச்சு அவங்க ஏல மாவு பண்ணி சாமி கும்பிட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க 21st டே போய் சேர்ந்தது வந்து சதுரமும் சஷ்டியும் சேர்ந்தனால வந்து நம்ம வந்து பிள்ளையார் நோன்பு அப்படின்னு சொல்லி கொண்டாடுறோம்.
Thank you so much, guys.